சலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா த்வாஹா ரசூலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. எனவே இந்த நாட்களை நாம் ரொம்ப பயன்படுத்தணும். அதிகமாக இஸ்திக்ஃபாருங்கிறது அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். குறிப்பாக ரமலானில் குறிப்பிட்ட பத்து நாட்கள் கேட்க சொல்கிறார்கள். காலமெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலமெல்லாம் கேட்கிற ஒரு வாழ்க்கையையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் நான் தெளிவாக சொல்வேன், வாழ்க்கையிலே சில நேரங்களிலே சொர்க்கத்திற்கு நான் போக வேண்டும் என்று கேட்கிற போதெல்லாம் அஸ்தக்ஃபிருல்லாவை சொல்லுங்கள், சொர்க்கமே கிடைக்கும் என்கிறார்கள். பல்வேறு காரணங்களால் இன்றைக்கு நான் சமூகத்தை சிந்திக்க சொல்வேன், சொர்க்கபதி அடைவதற்கு கூட இஸ்திக்ஃபார் வழி தரும் என்று சொன்னால் அந்த அமல் எத்தனை பெரிய அமல். எனவேதான் ஒருவர் கேட்டார், காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலத்துக்கு பின்னால் அல்லாமா இப்னு ஜவுசி இடத்தில் வந்து ஒருவர் கேட்கிறார், நான் தஸ்பீ அதிகமாக ஓதவா இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யவான்னு கேட்டார். உஸப்பிஹு அம் அஸ்தக்ஃபிர், தஸ்பீர் செய்யட்டுமான்னு கேட்கிறார். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை துதிபாடுகிற ஒரு வாழ்க்கை. அல்லது நான் பாவ மன்னிப்பு அதிகமாக தேடவா என்று கேட்டார். அவங்க ஒரு பதில் தான் சொன்னாங்க, எல்லாரும் சிந்திக்கிற மாதிரியான ஒரு பதிலை அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம். எப்பா, ஆடையில் அழுக்குப்பட்டு போச்சுன்னா அது அத்தர் பூசுறது நல்லதா, சோப் போட்டு கழுகிறது நல்லதான்னு கேட்டாங்க. ஆடையிலே அழுக்குப்பட்டால் அத்தர் பூசுவதா அல்லது முதல்ல சோப்பு போட்டு அழுக்கை நீக்குவதான்னு கேட்டாங்க. அவர் பதில் சொல்ல முடியவில்லை. உணர்த்தினார்கள் அல்லாமா இப்னுல் ஜவுசி, இன்றைக்கு நாம் அழுக்குப்பட்டு இருக்கிறோம், உள்ளத்தால் அழுக்குப்பட்டு இருக்கிறோம்.
கோலத்தால் அழுக்குப்பட்டு இருக்கிறோம். எத்தனையோ கசப்பான எண்ணங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது. பாவ சிந்தனைகளில் மிதந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ காழ்ப்புணர்ச்சியான எண்ணங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது. பாவ சிந்தனைகள் நிறைந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் எப்போதுமே தீய எண்ணங்கள் மனதுக்குள் வந்து போய் கொண்டிருக்கும். அப்படியானால் அழுக்குப்பட்ட இந்த உடலையும் உள்ளத்தையும் தஸ்பீஹ் செய்வதால் மனமாகும். சோப்பு போட்டு கழுகினால் அழுக்கு நீங்கும். இஸ்திக்ஃபார் என்பது சோப்பு போட்டு கழுகுவதற்கு சமம். தஸ்பீஹ் என்பது அத்தர் பூசுவதற்கு சமம். நீ அத்தர் பூச வேண்டும் ஆடையில். எந்த ஆடையில்? அழுக்குகள் நீங்கிய ஆடையில். இப்போது நீ அழுக்குப்பட்டிருக்கிறாய், உனக்கு தஸ்பீகை விட இஸ்திக்ஃபாரே மகத்தானது என்கிறார்கள். இங்கே நான் அதிகமாக செய்ய வேண்டிய அமல் இஸ்திக்ஃபாரா, பாவமன்னிப்பு தேடுவதா, தஸ்பீஹ் செய்வதா என்றால், இன்றைக்கு ஒவ்வொரு தனி மனிதரும் தன் வாழ்க்கையை சிந்தித்தால் எங்கோ அவர் சருகி இருக்கிறார், எங்கோ அவர் பாவத்தில் மூழ்கி இருக்கிறார், எங்கோ அவருடைய உணர்வுகள் கெட்டுப்போய் இருக்கிறது. அத்தனைக்கும் அவர் மன்னிப்பு தேடுவதுதானே மிகப்பெரியது. எனவேதான் மன்னிப்புக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை சாலிஹிங்கள் தருகிறார்கள். சங்கை மிக்கவர்களே, அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலை இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்க வர்றாங்க. ஜாஃபர் சாதிக் யாரு? வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பேரப்புள்ள, நபியினுடைய அகல பைத்தை சார்ந்தவர்கள். சுஃபியானு சௌரியோ மிகப்பெரிய ஹதீஸின் ஆய்வாளர், மிகச்சிறந்த திருக்குர்ஆன் ஹதீஸிலிருந்து சட்டத்தை தொகுத்தவர்கள். ஒரு மாபெரிய சட்டத்தை தொகுத்த மேதை, ஹதீஸை உலகத்திற்கு கொண்டு வந்தவர்களிலே இடம்பெறுகிறார். இன்னொரு பக்கம் ஒரு ஆன்மீக சிந்தனையாளர் அல்லாமா சுஃபியானு சௌரி. இத்தனைக்கும் மேலால் அவருக்குள் இருந்த அந்த எல்லாவற்றையும் தாண்டி அவர் எங்கே வருகிறார்? அல்லாமா ஜாபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி இடத்திலே. அவங்க ரசூலுடைய குடும்பம். நம்மிடத்தில் கல்வி இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், ஆனால் அகல பைத்துகள் எல்லா வகையிலும் உயர்ந்தவர்கள், பாக்கியமானவர்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களின் அருகாமை நாம் பெற்ற கல்வியெல்லாம் விட சிறப்பானது. நபியினுடைய அகல பைத்துகளோடு நான் போய் அமர்வதில் என் கல்வி தராத பாடத்தை அது தரும். அகல பைத்துகளின் அருகாமையில் போய் உட்கார்வதால் நான் கல்வியில் அடைந்த ஆற்றலை காட்டிலும், கல்வியில் அடைந்த உயர்வை காட்டிலும், கல்வியால் கிடைக்கப்பெற்ற மதிப்பை காட்டிலும் கூடுதல் மதிப்பை அல்லாஹுவை வழங்குகிறான். அதை உணர்ந்தார்கள் அல்லாமா சுஃபியானு சௌரி. நேராக வர்றாங்க இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தர்பாருக்கு.
வந்தபோது அனுமதி கிடைக்கப் பெறுகிறார்கள். உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்த உடனே என்ன நோக்கத்திற்கு இவர்கள் வந்தார்கள் என்று புரிந்து கொண்டாங்க. அதுதான் பெருமானாரின் குடும்பத்து பிள்ளைகள், சாலிஹீங்கள். ஒரு மனிதனின் நோக்கம் அறிந்து பேசுவது பெரிய விஷயம். கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கல்லி முன்னாஸ் அலா கத்ரி உகூலிஹிம். மக்கள்கிட்ட பேசுங்க, அவங்க அறிவை என்னாண்டு எடை போட்டு பேசுங்க. எல்லாரிடத்திலும் எல்லா செய்திகளையும் பேசிவிடக்கூடாது. அவர்களுடைய அறிவை பார்த்து அறிவுக்கு தக்க செய்திகளை பரிமாறுங்கள் என்று ஏந்தல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அருமையான சகோதரர்கள், சிந்திக்க வேண்டும். இங்கே ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படி அறிவுலகத்தில் சிறந்திருந்தார்களோ, வரக்கூடியவர்களுடைய மனநிலை அறிந்து பதில் சொன்னார்களோ, அதை போல சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜாபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட வர்றாங்க. வந்து உட்கார்ந்தாங்க. மிகுந்த மரியாதையோடு, சிறந்த ஒழுக்கத்தோடு, சாலிஹீங்களோடு எப்படிப்பட்ட ஒழுக்கத்தை கையாள வேண்டுமோ அந்த ஒழுக்கத்தோடு. இன்றைக்கெல்லாம் நிறைய பெரிய மனிதர்கள் கூட அவங்க நிறைய நற்பாக்கியங்களை இழந்துடுறாங்க. காரணம் வேற ஒன்றும் இல்லை, சாலிஹீங்களோடு அழகாக நடக்காததாலே, சாலிஹீங்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்காததால். இவர்கள் கல்வியில பெரிய ஆளாக இருப்பார்கள், பல நூறு மாணவர்களை கூட உருவாக்கி விட்டு இருப்பார்கள். ஆனால் சாலிஹீங்கள் எப்போதும் சாலிஹீங்கள், ஷேகுமார்கள் எப்போதும் உயர்ந்தவர்கள், ஞானவான்கள் எப்போதும் அருளுக்குரியவர்கள். அவர்களுக்கு முன்னால் நான் என்னை தாழ்த்தி கொண்டு அவர்களை உயர்த்தி பார்க்கிற பார்வை கிடைத்து விடுமையானால் அல்ஹம்துலில்லா, நம்முடைய வாழ்க்கையின் தரம் எங்கோ உயர்ந்துவிடும். கொஞ்சம் கவனம் எல்லோருக்கும் தேவை. ஷேகுமார்களை சந்திக்கிற போது, சாலிஹீங்களை சந்திக்கிற போது, இறை அன்பர்களை சந்திக்கிற போது நம்மை தாழ்த்தி அவர்களை உயர்த்தி பார்க்கிற பார்வையை ஏக இறைவன் எல்லோருக்கும் தந்தருள் பாலிப்பானாக.